இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான இணைமொழி எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான இணை சொல், அதாவது நம் பேச்சு வழக்கில் ஒரு சொல்லிற்கு ஜோடியாக பயன்படுத்தும் மற்றொரு சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குண்டக்க, திண்டக்க, மண்டக்க, விண்டக்க, குறுகுறுக்க. சரியான சொல் மண்டக்க, குண்டக்க மண்டக்க. கனவா, நனவா, நிஜமா, படமா, பொய்யா? சரியான சொல் நனவா, கனவா நனவா. ஏழை, வசதி, கோழை, பாழை, எளிமை. சரியான சொல் பாழை, ஏழை பாழை. சட்ட, பட்டம், திட்டம், கட்டம், வட்டம். சரியான சொல் திட்டம், சட்ட திட்டம். நல்லது, தீயது, அல்லது, கெட்டது, இல்லது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சுக, பக்கம், தூக்கம், துக்கம், ஏக்கம். சரியான சொல் துக்கம், சுக துக்கம். நடை, படை, உடை, கடை, தடை. சரியான சொல் உடை, நடை உடை. கொஞ்சம், நஞ்சம், பஞ்சம், கஞ்சம், மஞ்சம்.
சரியான சொல் நஞ்சம், கொஞ்ச நஞ்சம். குண்டும் கண்டும் கேட்டும் வழியும் குழியும். சரியான சொல் குழியும், குண்டும் குழியும். வந்தவன், போனவன், சென்றவன், ஆண்டவன், வல்லவன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கரடு, மேடு, குருடு, உதடு, முரடு. சரியான சொல் முரடு, கரடு முரடு. கொஞ்சி, துளாவி, உலாவி, குழாவி, மிஞ்சி. சரியான சொல் குழாவி, கொஞ்சி குழாவி. சூது, வாது, காது, சேது, சாது. சரியான சொல் வாது, சூதுவாது. அருமை, சிறுமை, பெருமை, கருமை, பொறுமை. சரியான சொல் பெருமை, அருமை பெருமை. இன்ப, இனிமை, இனிப்பு, தூய்மை, துன்பம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆதி, பந்தம், அந்தம், முதல், இறுதி. சரியான சொல் அந்தம், ஆதி அந்தம். கூட, குறைவு, சுட, மாடம், மாட.
சரியான சொல் மாட, கூட மாட. சின்னா, சின்னமாக, மின்னலாக, பின்னமாக, எண்ணமாக. சரியான சொல் பின்னமாக, சின்னா பின்னமாக. ஊன், உறக்கம், இரக்கம், உடை, நடை. சரியான சொல் உறக்கம், ஊன் உறக்கம். வெற்றி, வீரம், தோல்வி, கேள்வி, வாடை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அரை, நிறை, நிறை, குறை, குறை. சரியான சொல் குறை, அரை குறை. ஏச்சு, பேச்சு, போச்சு, மூச்சு, அச்சு. சரியான சொல் பேச்சு, ஏச்சு பேச்சு. கட்டி, துளாவி, தழுவி, பட்டி, தொட்டி. சரியான சொல் தழுவி, கட்டித் தழுவி. அங்கும், பங்கும், சங்கும், எங்கும், இங்கும். சரியான சொல் இங்கும், அங்கும் இங்கும். பழக்க, முழக்கம், வழக்கம், இழக்கம், புழக்கம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.